அன்பு நண்பர்களுக்கு காலை வணக்கங்கள். நான் உங்கள் வாஸ்து வெற்றிவேல் பாலாஜி. இன்று நாம் ஆண்களின் வெற்றி ரகசியம் பற்றி பார்க்க இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு செவரு ரெண்டு பக்கம் ஒட்டக்கூடாதுன்ற நியூஸ் நேற்று கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் கம்பல்சரி ஜன்னல் இருக்கணும். சார் நான் வாசப்படி வச்சுருக்கேன், எதுக்கு ஜன்னல் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. எப்படி நம்மளுக்கு வாய் இருக்குது, ரெண்டு கண் இருக்கோ, அது மாதிரி வந்து வாய் வந்து வாசப்படி, ரெண்டு கண்கள் ரெண்டு ஜன்னல். மத்தியில் இருக்குது வீட்டு வாசப்படிக்க வடக்கு பக்கம் மத்தியில் இருக்குன்னா ரெண்டு ஜன்னல் வைக்கணும். கிழக்கு பக்கம் மத்தியில் இருக்குனாலும் ரெண்டு ஜன்னல் வைக்கணும். இல்லை சார் நான் கார்னரில் தான் வச்சுருக்கேன் அப்படின்றப்போ வடக்கு பக்கம் கிழக்க ஒட்டி ஜன்னல் போடலாம், இல்லை அந்த செவத்துக்கு நடுவில் போடலாம். அதே மாதிரி கிழக்கு பக்கம் வடக்கை ஒட்டி ஜன்னலை போடலாம், இல்லைன்னா அதுக்கு மத்தியில் போடலாம். இது மாதிரி போடுறப்போ ஆண்களுக்கு வந்து யோசிக்கிற தன்மை இருக்கும். எதுவாக இருந்தாலும் மற்றவங்களோட ஆலோசனை கேட்டு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தானாகவே இது செஞ்சால் இது சரி அப்படின்ற யோசனைகள் தனக்கே தான் புத்தி கேட்டும், மனசு தெளிவாக இருக்கும், அவங்களோட மனத்தெளிவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான வருமானமும் அவங்க தெளிவுனால பிஸ்னஸோ இல்லை என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த இடத்துல நல்ல சிந்தனையில் உயர் பதவியில் உயர் இடத்துல இருப்பாங்க. அதனால் நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் வச்சு வீடு கட்டுங்க, வெற்றியோடு வாழுங்க. நன்றி. இன்னொன்று, நம்ம வந்து நேற்றுக்கு பார்த்துருந்தோம் ஸ்ரீ அம்மன் அருள் ஜோதிடம் டேரட் கார்டு ரீடிங். இப்போ அந்த ஐயா கிட்ட இருந்து நான் சில வாக்கியங்கள் வந்து இன்றைக்கி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டனால மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். பௌர்ணமியை ஒட்டி அன்னை காமாட்சி, காஞ்சிபுரம் தாய் காமாட்சியின் பற்றி சில பல ஐயாவோட அனுபவத்தில் அம்பாளை வந்து எப்படி வர்ணிக்கிறாருன்னு பாருங்கள். அந்த அனுபவத்தில் அவங்களோட ஸ்பீச்சு அது காலையிலேயே எனக்கு ஒரு வியப்புத்தக்க விஷயமா இருந்தது. அது உங்களுக்கும் பகிர்றேன், அடுத்த வீடியோவில் வரும். பார்த்து அதுக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் வெற்றிவேல் பாலாஜி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.